කොහොමද? ලෑස්තිද? අපේ රටේ දැවැන්තම ශ්‍රමදානයට ලෑස්තිද?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட பிரதமர் கலாநிதி அமரசூரிய ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது விருப்பு வாக்குகளை பெற்று கொழும்பு மாவட்டத்தில் முதலிடம் பெற்றுள்ளார். இந்த எண்ணிக்கையான வாக்குகள் இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் வரலாற்றில் ஒரு வேட்பாளர் பெற்ற அதிகூடிய வாக்குகளாக வரலாற்றில் இடம் பிடித்துள்ளது. இதற்கு முன்னர் அதிக விருப்ப வாக்குகளை மஹிந்த ராஜபக்ஷ பெற்றிருந்தார். அவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்றார். இந்நிலையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அதனை முறியடித்து ஆறு லட்சத்திற்கும் அதிகளவான விருப்பு வாக்குகளை பெற்றுள்ளமை கவனிக்கத்தக்கது.